ஹாய் யூடியூப் ஃபேமிலி, நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் செங்கத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனாக வந்தோம். அங்கேருந்து நாங்கள் திருவண்ணாமலைக்கு ட்ராவல் பண்ணி வந்துட்டோம். திருவண்ணாமலை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள் வீடியோவில். எதுக்காக நாங்கள் வந்தோம் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு பர்த்டே வச்சோம். அன்னிலேருந்து குழந்த ரொம்ப முடியாமல் ஆகிட்டான். அப்படியே வாய் ஃபுல்லாக புண்ணாகி ஐ ஃபீவர் ஆகி குழந்த லீன் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டான். அதுக்காக எனக்கு ஒருத்தர் சொன்ன இடத்துக்காக நாங்கள் போயிட்டுருக்கோம். அது திருவண்ணாமலையிலேருந்து செங்கம் கீழ் திருவண்ணாமலையிலேருந்து கீழ்பெண்ணாத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நாங்கள் போனோம். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இதே வழி தான். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி போனோன்னா அங்கே ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. இது அந்த மரத்தில் அந்த மரத்தாண்ட போய் நம்ம இந்த மாதிரி நம்ம நல்லா வேண்டிட்டு இந்த மாதிரி குழந்தைய அந்த சந்து இடுக்கில் வ விட்டு மூணு வாட்டி வேண்டுனா நம்மளுக்கு நம்ம குழந்த நல்லபடியாக இருக்குன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. அங்கே நிறைய மக்கள் வராங்களாம் அதை பார்க்கறதுக்காக. சரி நம்மளும் போகலான்னு சொல்லிட்டு அங்கே போய் நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஆனாலும் அது வீடியோ எடுக்கலாமான்னு தெரியல, நான் பயந்துகிட்டே வீடியோ எடுத்தேன். கரெக்டாக நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கும் குழந்த முடியாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த இடத்த போய் பார்த்து வேண்டிட்டு வரலாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். Thank you. Full detail வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.